Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திருப்பம் தரும் அஷ்டமி திங்களில் என் பிள்ளைக்கான உனக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. வா தங்கமே, இதை கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கு, மனம் மகிழ்வோடு தூங்கு. என் செல்வமே, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அடுத்து என்ன பண்ணலாம்னு மட்டும் பார். அடுத்தவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்று மட்டும் பார்க்கக்கூடாது. நாளை என்ன செய்யலாம் என்று யோசி, ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காது, யோசிக்கக்கூடாது. அது உன் நிம்மதியையே கெடுத்துவிடும். வாழ்க்கையை அடிக்கடி திரும்பிப்பார். நீ அடைந்த வழிகளும் அதனை கடந்த வழிகளும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை தரும். வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. ஏன்னா வாழ்க்கை மறு வாய்ப்பு தராதே. நீ உன் உறவுகளையே நினைத்து கொண்டிருக்கிறாய். செல்வமே, தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்து விடணும். உறவுகள் முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதை விட என் பிள்ளையான உனக்கு சுயமரியாதை மிக மிக முக்கியம் தங்கமே. வேதனை வந்தாலும் வேதனை வந்தாலும் சோதனை வந்தாலும் துவண்டு போகக்கூடாது. உனக்கு எது வேண்டும் என்பதை என்னிடம் விட்டுவிடு. எது உனக்கு தேவை, எது உனக்கு வேண்டும் என்பதை நான் அறிவேன் தங்கமே. எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றாமல் உன் பணியை செய், தொடர்ந்து செய். பலனை எதிர்பார்க்காதே. தர வேண்டிய இடத்தில் நான் நிச்சயமாக தந்து விடுவேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வைத்துவிடு. உன் வழி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுவேன் தங்கமே, நம்பு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. நீ வெற்றியை தேடி அலையும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் அவர்கள் அவர்கள்தான் நீ வெற்றி அடைந்தவுடன் விடாமுயற்சி என்று சொல்லி வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு செயலை செய்யும் போது உனக்கு எத்தனை முறை நீ எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் துவளாமல் போராடும் குணம் தொடர்ந்து முயற்சித்தாலே போதுமே, வெற்றி உனக்கு மட்டும்தான் தங்கமே.
என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நீ நன்கு வாழப் போகிறாய். உனக்குள் இருந்த திசு எல்லாம் ஓடிவிட்டது தங்கமே. உன்னை உன்னை மற்றவர்கள் குறை சொல்கிறார்கள் என்று நினைத்து தளர்ந்து போய்கிட்டே இருக்கிறாய். உன்னை குறை கூற சிலர் இருந்தால்தானே உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலையில் உள்ளேன் என்ற உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்கிறது. செல்வமே, உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலைப்படாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதுபோலத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் நடுநிலை எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளும் மனிதனை கடந்துதானே ஆகணும். இதைத்தான் பெரியவர்கள் இயற்கைதான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறார்கள். அதனால் உன் வாழ்வு இயற்கையான சா இயற்கையை சார்ந்ததான். அந்த சக்கரத்தில் நீ தினமும் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் நீ திருக்கோலமாகத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது இயற்கான வ இயற்கையான வட்டம் செல்லமே. அதன் வடிவில் எந்தவித மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாம் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள். உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலை கொள்ளாதே நீ. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளக்கூடாது. உன்னை தாங்கும் கம்பாக நான், என் உயிராக நீ என்றும் என்னிடத்தில் என் பிள்ளையாக வாழப்போகிறாய். உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலுமிருந்து காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். செல்வமே, வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கோ. என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ தலைக்கணமோ இருக்கக்கூடாது. எத்தனை வேதனைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்கணும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில் தானே அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆகணும். ஓம் சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து இரு.
எனக்குள் உள்ள சோதனைகள் எல்லாம் எப்போது முடியும், நல்ல நேரம் பிறக்கப் போவது எப்போது என்று இப்போது நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று நான் கணித்து விட்டேன் தங்கமே. நீ இப்போது படும் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானது அல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் உனக்கு வந்துவிட்டது. நாளை காலை பார், அருமையான விடியலாக விடிய போகிறது. அஷ்டமி திங்கள் உனக்கு திருப்பம் தரும் திங்களாக இருக்கப் போகிறது. இதோடு முடிந்து விடுமோ என் வாழ்க்கை என்ற பயத்தில் இப்போது இருந்து கொண்டிருக்கிறாய். தூக்கம் இல்லாமல் அதனால் தவித்துக் கொண்டிருக்கிறாய். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருப்பதனால் தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழப்பமும் உன்னுடைய பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் இதுதான் தங்கமே. உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாய். அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய இன்பத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கிறாய். நான் உனக்கான அனைத்தையும் தரப்போகிறேன். இழந்து போன அனைத்தையும் திருப்பித் தரப்போகிறேன். செல்வமே, உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லாமே பொய்முகத் தோற்றம்தான். யாரையும் நம்பக்கூடாது, யாரையும் நம்பியும் அண்டியும் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை இனி ஏற்றத்தோடு இருக்கப் போகிறது. நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நிச்சயம் ஒவ்வொரு நன்மையாக இனி நடந்தே தீரப்போகிறது. இப்போதைய சூழலோ உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அதனால் தான் இப்போது நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தர உன் சாயப்பா உன்னை தேடி வந்து விட்டேன். என்னை நம்பியதனால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. அவ்வளவு சுலபத்தில் யார் கண்ணிலும் விடம் பட்டுவிட மாட்டேன். செல்ல பிள்ளையே, சில விஷயங்களை கவனமுடன் கேட்டு உன் மனதில் பதிச்சுக்கோ. உன் வாழ்க்கை சுமையாக சுமையாக இருக்கவே இருக்காது தங்கமே. நான் சொல்வதை நம்பு. நாளை அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.